அனைவருக்கும் வணக்கம். சிம்ம ராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் செப்டம்பர் மாதம் 30ஆம் தேதி முடிவதற்குள் தானாக நடக்க போகும் நல்லது என்ன? குறிப்பா சிம்ம ராசிக்கு இவை நடந்தே தீரும். அப்படி என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு? கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில சிம்ம ராசியை சேர்ந்த மகம், பூரம், உத்திரம் முதல் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் 30ஆம் தேதி முடிவதற்குள் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் முக்கிய கிரகங்களான சுக்கிரன், செவ்வாய், புதன் ஆகியோர் உங்களுக்கு உதவிகரமாக சஞ்சரிக்கிறாங்க. அதே போல குரு பகவானை பொறுத்த வரைக்கும் மற்ற கிரகங்களினால் எந்தவித நன்மையும் இந்த வாரங்கள்ல ஏற்பட வாய்ப்பில்லை. அதே மாதிரி இந்த கிரகங்களால் உங்களுக்கு பிரச்சனைகளும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. சிம்மராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த செப்டம்பர் மாதம் 30ஆம் தேதி முடியக்கூடிய காலகட்டங்கள் வரைக்கும் வரவும் செலவும் சமமாகவே இருக்குங்க. சேமிப்பதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்கா என்று பாத்தீங்கன்னா நிச்சயமாக இல்லைங்க. ஏதாவது ஒரு செலவுகள் இருந்து கொண்டே தாங்க இருக்கும். இந்த செலவுகள் சுப செலவுகளாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் கவலைப்பட வேண்டிய எந்த ஒரு அவசியம் இல்லைங்க. அதே போல் உங்களுடைய ராசிக்கோ அஷ்டமஸ்தானமான மீன ராசியில் ராகு நிலை கொண்டிருக்கிறாரு. இதனால் உடல் நலன்ல நீங்கள் சற்று கவனம் செலுத்த வேண்டி இருக்குதுங்க. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை அல்லது ஆலோசனை பெற்றுக் கொள்வது மிக மிக நல்லதுங்க. அதே போல் உங்களுடைய ராசிக்கு சப்தமஸ்தானமான கும்ப ராசியில் சனி பகவான் அமர்ந்திருக்கிறாரு. இதனால் மனைவியினுடைய ஆரோக்கியத்திலும் நீங்கள் அதிக கவனம் செலுத்த வேண்டி இருக்குங்க. அதே போல குடும்ப பிரச்சனைகளினால் அடிக்கடி மனதில் டென்ஷன் உருவாகும். இது மாதிரியான நேரங்கள்ல பொறுமையோடு சூழ்நிலையை கையாள்வது உங்களுக்கும் சரி குடும்பத்தாருக்கும் மிகவும் நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அதே போல குடும்பத்துல நெருங்கிய உறவினர்களுடைய தேவையற்ற தலையீடு குடும்பத்தில் பிரச்சனைகளை ஏற்படுத்துங்க. இது மாதிரியான நேரங்கள்ல அவர்கள் கூறுவதை நீங்கள் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டாம். அதே போல் வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற முயற்சிகள்ல ஈடுபட்டு கொண்டிருந்தீங்கன்னா நிச்சயமாக அதற்கான முயற்சிகள்ல நீங்கள் தாராளமாக ஈடுபடலாம். அவற்றில் வெற்றி கிடைக்கும். இருந்தாலும் இடைத்தரகர்களை நம்ப வேண்டாம் என்று கிரகநிலைகள் உங்களுக்கு அறிவுறுத்துது. அதே போல் சிம்மராசினியர்கள் திருமண சம்பந்தமான முயற்சிகளை நீங்கள் மேற்கொள்பவர்களாக இருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக அதற்கான நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்குங்க. இருந்தாலும் வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது நல்லது. எடுத்தோம் கவுத்தோம் என்று எந்த விஷயத்திலும் இறங்க வேண்டாம். ஏன்னா உங்களுடைய ராசிக்கு அஷ்டமஸ்தானத்தில் ராகு இருப்பதை மனதில் வைத்துக் கொண்டு அதற்கு தகுந்தாற் போல் நடந்து கொள்வது மிக மிக நல்லது. அதே போல அஷ்டமஸ்தானத்தில் ராகு உள்ள இத்தருணங்கள்ல உத்தியோகத்திற்கு அதிகாரியான சனி பகவானும் சாதகமாக இல்லைங்க. அதனால் நீங்கள் சற்று வேலையிலையும் கவனம் செலுத்துவது நல்லது. ஏனால் நீங்கள் செய்யக்கூடிய ஒரு சிறு தவறும் கூட பெரிய தவறாக எடுத்து கூறப்பட்டு பிரச்சனைகள் ஏற்படலாம். சிறு சிறு தவறையும் நீங்கள் கவனத்தோடு கையாளும் போது உங்களுக்கு இந்த வாரத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. சிம்மராசனையர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வீட்டிற்கு அருகாமையில் உள்ள நவகிரக சன்னதிக்கு சென்று வழிபட்டு வருவது எண்ணற்ற நன்மைகளை உங்களுக்கு வழங்கும்.